பத்தாயிரம் ரூபாய் பணத்தோடு பணப்பை ஒன்றை காணவில்லை. தொலைத்து விட்டு நின்றான் பணக்காரன் ஒருவன். போன இடமெல்லாம் போய் பார்த்தான், கிடைக்கவில்லை. அதிர்ச்சியில் தடுமாறியவன் தண்டோரா போடச் சொன்னான். பணப்பையை கண்டெடுப்பவனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் பரிசு. கண்டெடுத்தார் ஏழை ஒருவர். பணக்காரனிடம் தந்துவிட்டு பரிசுக்காக நின்றார். பணத்தை திரும்பி பார்த்துவிட்ட அந்த பணக்காரன் ஒரு எத்தன், கடைந்தெடுத்த கஞ்சன். அறிவித்த பரிசு பணத்தை தர மனமில்லாமல் மூளையை கசக்கி யோசித்தான். புயலென செயல்பட்டான். பரிசை மறுத்தது மட்டுமன்றி பழியை வேறு அந்த ஏழை மீது போட்டுவிட்டான். பத்தாயிரம் பணத்தோடு பையிலே ஒரு வைர மோதிரமும் இருந்ததே, எங்கே? வழக்கு மன்றத்தில் வேறு புகாரித்து விட்டான். ஐயந்திரிவர வழக்கை விசாரித்த ஊரக நீதியரசர் குற்றம் சுமத்தப்பட்டவரின் பரிதாப நிலையை பார்த்தார். அன்றிரவு ஆற அமர யோசித்தார். மறுநாளே அதிரடி தீர்ப்பை வழங்கிவிட்டார். செல்வந்தரே, உன்னுடைய பைக்குள் பத்தாயிரம் ரூபாய் பணத்தோடு வைரம் ஒன்று இருந்ததாக சொல்லுகிறீர். அதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். வைரம் இருக்கும் பைதானே உன்னுடைய பை. இது வைரம் இல்லாத பை. இது உன்னுடையதல்ல. இது யாருடையது என்று யாருக்கும் தெரியவில்லை. அதை கண்டுபிடிக்கும் வரை இந்த ஏழைக்கே பணமும் பையும் சொந்தம் என தீர்ப்பளிக்கிறேன். நக்கலாக முடித்தார். கவலைப்படாதே பணக்காரா, மீண்டும் தண்டோரா போட்டு பார். வைரத்தோடு உன் பணப்பை ஒருவேளை கிடைத்தாலும் கிடைக்கலாம். ஆறறிவு அநீதியையும் அறிவிக்கும், நீதியையும் நிலைநாட்டும். பேராசை பிரியர்களுக்கு வானம் கூட எல்லை கிடையாது. மனிதன் மார்தட்டுகிறான். அந்த நிலத்தை தாத்தா வாங்கினார், இந்த நிலத்தை அப்பா வாங்கினார், இதோ அடுத்த நிலத்தை நான் தான் வாங்கப் போகிறேன். கல்லறை நிலமும் மார்தட்டுகிறது. இவன் தாத்தாவை நான் வாங்கினேன், இவன் அப்பாவை நான் வாங்கினேன், இதோ இவனையும் நான் தான் வாங்கப் போகிறேன்.